ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இரும்பு சத்துக்கள் நிறைந்த கீரைகளை நாம் வந்து சாப்பிட்றோம். அதுலேயும் நாம் முருங்கைக்கீரையில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இந்த முருங்கைக்கீரையில் பொடி மாசு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம கடாயை சூடு பண்ணிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுக்கிறோங்க. இந்த முருங்கைக்கீரை வந்து நிறையா பேர் வந்துட்டு உருகிறதுக்கு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா சிரமப்பட்டுக்கிட்டு அதை வந்து செய்ய மாட்டாங்க. இந்த முருங்கைக்கீரையை எப்படி சுலபமாக உருகலாம் அப்படிங்கிற வீடியோ நான் நெக்ஸ்ட்டு போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நாம் வந்து தண்ணி எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றினதுக்கு அப்புறமா வந்து எப்பயுமே முருங்கைக்கீரைக்கு வெங்காயம் கொஞ்சம் நிறையா தான் வந்து போடணும். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு பட்டை மிளகா, கொஞ்சமாக வந்து ஜீரகம் இதை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. முருங்கைக்கீரைக்கு எண்ணெய் கூட தேவையில்லைங்க, அவ்வளோ வந்து டேஸ்ட்டு வந்து நிறைஞ்சுது, டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நம்ம வந்து எப்படி பக்குவமாக வைக்கிறதாங்க இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை வந்துட்டு உருகி நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கழுவி எடுத்துக்க போகிறேன். கழுவிட்டு நம்ம வந்து இந்த வதக்கணும் இல்லையா, அதுலேயே நாம் வந்து இதை வந்து போட்டுடலாம். நிறைய பேர் வந்து இந்த சோடா உப்பு இதெல்லாம் வந்து போடுவாங்க, அதெல்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் எந்த பக்குவத்தில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே வந்து தேவை கிடையாது. இப்போ நாம் வந்து முருங்கைக்கீரையை வந்து போட்டாச்சு. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒன்று நல்லா வந்து தெரிஞ்சுக்குங்க, முருங்கைக்கீரைக்கு எப்பயுமே வந்து தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆயிரும். இப்போ நான் இதில் வந்து தண்ணியே வந்து ஊற்றலை. இப்போ நல்லா வந்து முருங்கைக்கீரையை வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்ற போகிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கீரை வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஏன் மஞ்சள் தூள் போடுறேன் அப்படின்னா இப்போ நம்ம முட்டை வந்து சேர்க்க போகிறோம், முட்டை பொடி மாஸ் மாதிரி வந்து பண்ண போகிறோம். இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்ம சாதத்துக்கு கூட வந்து அப்படியே போட்டு வந்து சுட சுட சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்குங்க. ரெண்டாவது நீங்கள் வந்து பழைய சாதம், கஞ்சி இதெல்லாம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் கூட இருக்காது தண்ணி, அவ்வளோதான் வந்து போட்டிருக்கேன். இங்கே தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நாம் வந்து எப்பயுமே க்ளோஸ் பண்ணிடணும். முருங்கைக்கீரைக்கு மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணாதான் நல்லா வந்து அவியும். இப்போ எனக்கு வந்துட்டு நல்லா வந்து அவிஞ்சிருச்சு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வந்து முட்டையை வந்து ஊற்ற போகிறேன். இப்போ உங்களுக்கு வந்து எப்பயுமே முட்டை போடுறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை வந்து ஒரு பகுதியும் முட்டை வந்து ரெண்டு பகுதியும் வந்து போடணும். ஏன்னா நிறையா வந்துட்டு நம்ம முருங்கைக்கீரை சேர்த்தோம் அப்படின்னா அந்த முட்டையோட டேஸ்ட்டு வந்து மாறி போயிடும். இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ நாம் வந்து என்ன செஞ்சாச்சு அப்படின்னா முட்டையை போட்டதுக்கு அப்புறமா மெதுவாக வந்து திருப்பி திருப்பி விடணும். நீங்கள் வந்து அப்படியே விட்டுறாதீங்க. விடாமல் வந்து கிளறி விட்டாதான் கீழே வந்து பிடிக்காம உங்களுக்கு முட்டையை வந்து நல்லா சேர்ந்து வந்து வரும். இதில் ஆயில் ஊற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டவே வேண்டாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து இந்த நீங்கள் முதல்ல ஊற்றின ஆயிலே வந்து போதும். இப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சூப்பரான முட்டை பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிரும். இதில் நிறைய சத்து இருக்குங்க. முருங்கைக்கீரையில் நார்மலாக நம்ம முருங்கைக்கீரை வந்து தேங்காய் பூ போட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நிச்சயமாக சொல்கிறேன்.
அதே மாதிரி முருங்கைக்கீரையை எப்படி உருகுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து சுலபமாக சுலபமான முறையில் வந்து நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்னொரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து நல்லா வந்து கிளறி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இறக்கணும் அப்படின்னா சூப்பரான முட்டை பொடிமாஸ் ரெடி. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோவும் நான் சொன்ன டிப்ஸும் வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.